ராதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரோல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்துருச்சு ஐயாயிரத்தி உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி இந்த டிராமா எல்லாம் கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்வி பதில் சொல்லியிருக்கேன்

அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பல உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது படிக்கல யார் எதுவும் தெரியாது நாமெல்லாம் கற்காலத்தில் வாழ்றோம் அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு சேனலத்தை எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உடலிட்டு இருக்காரு அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தி நிறைய பேசியாச்சு அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விடமாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுவீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசனுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா

அவங்க அப்படியே ஒரு பொய்ய சொல்றாங்க அதை உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தையில போட்டிருக்காங்க கவனிச்சிங்களே திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க மாநில அரசுக்கு எங்க இதுல சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறதுல யாரோ துண்டு சீட்டுல எழுதி குடுக்குறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்கார் ஹோஸ்டல் டிபார்ட்மெண்ட்க்கு அது இல்லாம ரைட்ஸ் குடுத்துருக்கோமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓப்பன் பண்ணிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனோ ஆஃப்லைனா எதுவுமே தெரியாம உங்க பாட்டு பேசுனேன் எப்படி நீ பதில் சொல்றோம் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல உண்மை கிடையாது நம்ம யாருனே கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சு சொல்லுங்கண்ணே கவலை தெரிவிச்சு சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிற எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமெரிக்கா அமெரிக்கக்காரன் கவலை தெரிவிச்சோம்னே நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமானே இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரமா காங்கிரஸ் காரன் ஆட்சி நடத்தினானா

ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவாஜன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால விசி கே திருமாவளவன் சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாற்றின் அவருடைய மருமகனாமா அவர் மூலமா தான் உங்களுக்கும் திமுக தொண்ணூறு சதவீத பணம் யாரு மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க விசி கேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசி கேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க எதுக்கு விசி கேக்காருங்க தக்கத்தின் தக்கத்தின் குளிச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும் எதுக்கு ஃபண்டர் மேடம் ஃபண்டர் மணி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேளுங்க இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்மந்தம் எல்லாம் புகைப்பட நைட் நான் வெளியிடறேன் இந்த மாதிரி எல்லாம் பேசி அரசியல் பண்ண முடியாது முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட் புகைப்பட வெளியிடறேன் வீசிக்கு எனக்கும் ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட் புகைப்பட வெளியிடறேன் ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்துருச்சு இங்க முடிச்சுட்டு இங்க வர மேடம் முடிச்சுட்டு இங்க வர முடக்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவர் முடக்கச்சனா வேண்டாம்னு சொல்றது நான் யாருன்னு அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு டெல்லியில தான் இருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாரு பத்திரிகையில வேற ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிகையில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிக்கை என்பவர்கள் கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்கறாரு இவரு கழுத்துல நான் கத்தி வச்சு அண்ணன் நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அல்ல இருபது ரூபா டிஎம் கே கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கே கொடுங்க இது கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபா விசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன் அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை பிடித்திருக்கிறது அதே நீங்க வேண்டாங்கிறீங்க நான் அட்டாச் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னீங்களா

ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு எதுக்குன்னு கேட்கணும் யாரு கொடுத்தாலும் டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க மம்தா பானர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி கேக்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கீங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி போங்க வேண்டாம்னு சொல்றோமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாடு அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம் சேலஞ்ச் பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கோம் நாங்க வர சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தம் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு ஏதோ ஏதோ பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்ட கேக்குறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்தில் இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோஷியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு வீசிக்க தலைகிறான்னு அதனால நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் கிட்ட கேளுங்க நான் ஆதவ அர்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்ல இல்ல ஆகவாடத்தின் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமக எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு விசிகே கட்சியில பொறுப்பில் இருக்காரு அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பு அறிவாலயத்துல இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை நடத்த சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்டது கேக்குறீங்க அந்த நிறுவனத்தினால இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி எண்ண தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கற கேள்வி பார்க்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடுத்துட்டு அங்கன்னு அனுப்பிச்சிட்டு இருக்கான் இந்த டிராமா எல்லாம் எங்ககிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்வி பதில் சொல்லியிருக்கேன் எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேக்குறீங்க எதுக்காக எழுதி வச்சு கேக்குறீங்க நீங்க சம்பந்தமே ஒரு நிமிஷம் முதல் கேள்வி மூணாவது கேள்வி எடிட் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல அத பார்த்து கேக்குறீங்க ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க நீங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க அண்ணே ஆதவ அர்ஜுன் யாரையோ பேச சொல்றாருன்னு தயவு செஞ்சு கேப்ப போடுங்க ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு நீங்க கேக்க கேக்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல

எங்க வேட்பாளர் நாங்க அரசியல் கட்சி நாங்க முடிவு பண்றோம் கூட்டணி கட்சி வர்றோம் எங்களுக்குள்ள பேசுறோம் உங்களுக்கு எதுக்கு எதாவது சொல்லணும் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம் நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க நான் சொல்றேன் ஆனா இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங் இப்படித்தானே பண்ண போறோம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே சொல்றதை ரிப்போர்ட் பண்ண அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க காலையிலிருந்து நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அதனால் உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை பாரதிய கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்திலே இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர் நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்திருக்கிறது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மேடம் குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை அந்த தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளவு செய்யறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி என்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும் தமிழகத்தில வேறு பகுதியில மலர்வதை போல கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்